ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன், சரியா? ஸோ எதுக்காக இப்போ இந்த வீடியோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா thanks. ரெண்டாவது உங்களுக்கான சந்தேகங்கள். நிறைய பேர் கேட்ட கொஸ்டினுக்கு உள்ள பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் thanks வந்து யாருக்கு அப்படின்னா பிரகாஷ் நாடார் 700 இவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன் அப்படின்னா நான் என்னுடைய இதில் வந்து ஜஸ்ட் அந்த எக்ஸாமுடைய அனௌன்ஸ்மெண்ட், அதுக்கப்புறமாட்டு இந்த Tamil audio பைபிளுக்கான ஒர்க்கை தான் பார்க்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இவங்களுடைய அந்த பதிவு மத்தேயுவின் அதிகாரத்தை பதிவு செய்யவும் நன்றி, இந்த ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான். ஸோ நம்ம இப்போ அந்த மாதிரி ஸ்டடி பிளான் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்டில் தாட் வந்து வந்துச்சு. ஸோ இவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய thanks. அப்புறமாட்டு நிறைய பேர் கமெண்டில் நல்ல ஒரு முயற்சி அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வாழ்த்துனீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் என்னென்னா, how to join and register அப்படின்னு சொல்லிட்டு உங்களில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. So how to join and register for exam, அதாவது இந்த முத்தெடுக்கவா வேதாகம தேர்வு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய சர்ச்சு பாஸ்டர்கிட்ட தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும், ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாம் அப்படின்னு சொன்னால் என்னது, உங்களுடைய சர்ச்சு பாஸ்டர்கிட்ட தான் காண்டாக்ட் பண்ணணும். அது நெக்ஸ்ட் இயர் ஆகட்டும், சரியா? நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் இப்போ வந்து உங்கள் சர்ச் பாஸ்டர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்டடி பிளானில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இது முற்றிலுமாக இலவசமான ஒன்று தான். இலவசமாக பெற்றோம், அதை நம்ம இலவசமாகவே கொடுப்போம், சரியா? ஸோ அதனால் இது வந்து ஃப்ரீ தான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா என்னுடைய அந்த ஸ்டடி பிளான் வீடியோ நம்ம ஒன்று போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டடி பிளான் வீடியோவை நீங்கள் வந்து பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தந்த டேட்டில் நான் உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் அதனுடைய டெஸ்ட் இருக்கும், அதனுடைய ஈவினிங்கே உங்களுக்கு அதனுடைய ஆன்சர் இருக்கும். ஸோ இப்படி தான் போகும், சரியா? ஸோ எந்த ஃபீஸும் யாருக்கும் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஸோ உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதிலளிச்சிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? Thank you.